நாட்டின் குடியேற்ற அமைப்பு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து பலரின் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கணிசமான எண்ணிக்கையிலான ஆஸ்திரேலியர்கள் குடியேற்ற செயல்முறையில் கவனம் செலுத்துவதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இதன் விளைவாக வரவிருக்கும் ஆஸ்திரேலிய கூட்டாட்சி தேர்தலில் குடியேற்ற பிரச்சினைகள் குறிப்பிடத்தக்க காரணியாக இருக்காது என்று ஊகிக்கப்படுகிறது. இருப்பினும் குடியேற்றத்தால் எழும் பிரச்சினைகளில் ஒரு சிறிய எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் மட்டுமே தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர் என்று மேலும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியேற்ற காரணி மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அதிகரித்த இடம்பெயர்வு காரணமாக ஏற்படும் வீட்டு வசதி பற்றாக்குறை போன்ற பிரச்சினைகள் ஆஸ்திரேலியர்களுக்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மேலும் கூறப்பட்டுள்ளது.